அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மேலும் உங்கள் ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட குறியீடுகள், அதிர்ஷ்ட சின்னங்கள் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். முதல்ல உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்களை பற்றி பார்த்துடுவோம். பொதுவாக ரிஷப ராசி, அந்த ராசியினுடைய அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒரு சுகபோக காரகன், வாகன யோகத்துக்கு உண்டான அதிபதி. உங்கள் ராசி நில ராசியாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. அப்போது சுக்கிரனுடைய நிறம் என்ன அப்படின்னா ஒரு ஆஃப் ஒயிட் கலர், அதாவது வெண்மை வந்து கொஞ்சம் குறைவாக வெளுத்த மாதிரி ஒரு வெண்மை, அதுதான் உங்களுடைய ராசிக்கு உண்டான அந்த கலர். இந்த நிறத்தை நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்த வேண்டும். எப்போது உபயோகப்படுத்த வேண்டும்? வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பாக ரிஷப ராசியினர் ஆஃப் ஒயிட் கலரில் ஆணாக இருந்தால் ஷர்ட்ஸு, பெண்ணாக இருந்தால் சாரீஸ், இந்த மாதிரியெல்லாம் அணிகிறது ரொம்பவும் விசேஷம். ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதியினுடைய அந்த வர்ணத்தை நீங்கள் அணியும் பொழுது நல்ல சக்தியை நீங்கள் உள்வாங்கலாம். எல்லா நாளும் வீக்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு கலரை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சில பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ராசிக்கு உண்டான யோகாதிபதிகள் உங்கள் ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட கலர்களை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போது உங்களுக்கு இந்த நான் சொன்ன இந்த ஆஃப் ஒயிட் கலர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி அதிபதியினுடைய அந்த வர்ணம். சரி, இது போக வேறு என்ன வர்ணத்தை நீங்கள் அணியலாம் அப்படின்னா பிங்க், ஒரு லைட் பிங்க் கலரில் நீங்கள் வந்து கலர்ஸ் எடுத்துக்கலாம், டார்க் பிங்க் கலர்லையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிளாக்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. ஆனால் அதுக்கு பதுவாக grey colour, light grey colour, லை லைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கிரே கலர் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து இல்லாத அளவுக்கு கொஞ்சம் எடுத்துக்கணும். அதே மாதிரி ப்ளூ கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி இருக்கிற அந்த கலர்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் உங்களுடைய லக்கி கலர்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏனென்றால் ப்ளூ அப்படிங்கிறது உங்கள் யோகாதிபதியான சனியினுடைய ஒரு வர்ணமாக எடுத்துக்கலாம். பிளாக்கை அவாய்ட் பண்ணிவிட்டு நீலத்தை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தவுடன் ரொம்பவுமே ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறதெல்லாம் ஒரு பேசிக்கான கலர்ஸ். நீங்கள் ஒரு ஷாப்புக்கு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவர்ச்சியாக இருக்கணும் அந்த கலர், அதாவது வந்து ரொம்ப மின்ற மாதிரி இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த நான் சொன்ன இதுலேயே வந்து இப்போது கலர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பார்த்திங்கன்னா லைட்டிங் வர்ற மாதிரி எல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டுமே அதெல்லாம் வந்து சொந்தம். ஏனென்றால் உங்களுடைய சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை நன்றாக வெளிக்காட்டும். ஏனென்றால் சுக்கிரன் அப்படிங்கிறது கிளாமரஸ் உண்டான ஒரு பிளானட். அப்போது அந்த ராசிக்கு உண்டான அந்த தன்மை நீங்கள் வெளிக்காட்டுவது ரொம்ப நல்லது. மற்ற ராசிகள் வெளிக்காட்டுகிறார்களோ இல்லையோ, நீங்கள் வெளிக்காட்டுவது நல்லது. அப்போது பார்த்தவுடன் ஒரு கிளாமரஸான ஒரு உடைகள் இது எல்லாம் வந்து ஆண்களாக இருந்தாலும் அணிந்து கொள்ளலாம். அடுத்ததாக நீங்கள் வந்து முடிந்த வரைக்கும் ரொம்ப கான்ட்ராஸ்டான ரெட் கலர்ஸை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு அவ்வளோ பெரிய யோகத்தை கொடுக்காது. அதே மாதிரி பச்சை கலர், க்ரீன் கலர் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானாதிபதியான புதனுடைய கலர். அதே மாதிரி அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்கை காட்டக்கூடிய இடத்துக்கு உண்டான அதிபதியாக இருக்கார். அப்போ உங்களுக்கு லக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா தீர்மானம் செய்வது உங்கள் ராசிக்கு புதன் மட்டும்தான். அப்போ புதனுடைய கலர்ஸை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ புதனுடைய கலர்ஸை எப்பெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, அப்போது நீங்கள் கண்டிப்பாக க்ரீன் கலரில் வந்து ஒரு கலர்ஸை சூஸ் பண்ணிட்டு போகலாம். லைட் க்ரீன், டார்க் க்ரீன், இதை மாதிரி உங்களுக்கு எதுக்கு தோணுமோ அப்போ பண்ணிக்கலாம். ஆணாக இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க, பெண்ணாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. எங்கே வந்து உங்களுக்கு ஒரு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய இடங்கள் இருக்கும், எக்கனாமிக்கலாக, அடுத்தது ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனில் வந்து நிறைய ஒரு இடத்துக்கு வந்து இன்டர்வியூ போகிறது, இந்த மாதிரி உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள இட இடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் க்ரீனை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். முடிந்தவரை இன்னுமே புதன்கிழமை நீங்கள் க்ரீன் கலரை அதிகமாக யூஸ் பண்ணும் பொழுது இன்னும் நன்றாக இருக்கும். அப்போது நீங்கள் கம்பல்சரியாக நான் சொல்கிற விஷயம், புதன்கிழமை க்ரீன் கலர் நீங்கள் அணிவு அணிக்க அணிவிக்கிறதும் மற்றவர்களுக்கு வாங்கி கொடுக்குறதும் ரொம்ப நல்லது. இந்த green colour shirts, green colour sarees, அதே மாதிரி off white colour sarees, off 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 white கலரில் வந்து நீங்கள் ஷர்ட்ஸு, இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணாலும் உங்களுக்கு லக்கு தான். அதெல்லாம் புதன்கிழமை நீங்கள் எப்படியாவது ஒரு ஒரு சில நாட்களாவது நீங்கள் வந்து ஒரு சில மாதத்தில் ஒரு சில ஒரு புதன்கிழமையில் வந்து வரும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக இந்த க்ரீன் கலரில் வந்து நீங்கள் அணிஞ்சு கொள்ளுங்கள். அது ஒரு லக்கை காட்டக்கூடிய உங்களுக்கு பிளானட்டாக புதன் வர்றதுனால அந்த புதனுடைய ஆதிபத்தியம் கொஞ்சம் உங்களுக்கு நன்றாக அந்த ஒரு பவர்ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் கலர்ஸுக்கு உண்டான ஒரு Astrology யை உங்களுக்கு நான் ஆய்வு பண்ணி உங்களுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக சிம்பிள்ஸ், லக்கி சிம்பிள்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, சில உருவங்கள், சில சின்னங்கள், இதையெல்லாம் நம்ம கூட நாம் வச்சுக்கும் பொழுது அந்த ராசியினுடைய அந்த ரெஃப்ளெக்ஷன் உங்களுக்குள்ளே வரும். அது ஒரு சைக்காலஜிக்கலாக, ஒரு உளவியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை உங்களுக்குள் உருவாக்கும். அதனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். சரி, எப்படி இதை வந்து சிம்பிள்ஸ் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது சிம்பிள்ஸ்னால் வந்து அது ஃபோட்டோஸாக எடுத்துக்கலாம், டாலர்ஸாக எடுத்துக்கலாம், டேட்டூஸ் மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் நான் சொல்கிற விஷயங்கள். இப்போது நிலராசியாக இருக்கிறதுனால பூகோள சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக கைகூடும். பூகோள சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால் ஒரு மேப் மாதிரி இருக்கிற ஷர்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனா அதை நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி உலக உருண்டை, நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு உலக உருண்டையை வந்து நீங்கள் பக்கத்தில் வந்து குளோபல் அதை வந்து க வச்சுக்கிறது, இதையெல்லாம் பார்க்கறது. அது போக சுக்கிரன் அப்படிங்கிறவர் வாகன யோகத்துக்கு உண்டான அதிபதி. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கும் இடத்துல ஒரு காஸ்ட்லியான கார், காஸ்ட்லியான பைக், இந்த மாதிரி வால்பேப்பர்ஸ் எல்லாம் ரொம்ப லக்ஸுரியான ஒரு மாடலில் இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்குங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய டெஸ்க்டாப்பில் வச்சுக்கலாம். உங்களுடைய வால் பே வால் மவுண்டிங்கில் வந்து ஏதாவது இது டாய்ஸ் மாதிரி கூட நீங்கள் மாட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல உங்களுக்குள்ள அந்த ஒரு வாழ்க்கை மேலே பிடித்தத்தை அதிகமாக உருவாக்கி கொடுக்கும். இது எல்லாமே அதுதான், அதுக்குண்டான ஆய்வுகள் தான் இதெல்லாமே. இந்த மாதிரி கார், பைக் இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய ஆளுமைக்கு உட்பட்டதாக வந்துடுது. அடுத்ததாக இவர் இன்னொன்று இருக்காது, ஆடல் பாடல் இதெல்லாமே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய அந்த ஓவியங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. பழைய காலத்தில் வந்து கோபியர்கள் எல்லாம் ஆடுற மாதிரி, மக்கள் எல்லாருமே வந்து நல்லா ஆடுற மாதிரியெல்லாம் வந்து ஏன்சியன்ட் டிராயிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அதை உங்கள் ரூமில் வால் மவுண்டிங் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு நல்லாக இருக்கும். அடுத்து ஸ்டிக்கர்ஸ் அந்த மாதிரி ஆடல் பாடல் இருக்கிற மாதிரி பழைய காலத்து, அதான் புதுசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பழைய காலத்து மாதிரி இருக்கணும் பெயிண்டிங்ஸ் எல்லாம். அதையெல்லாம் நீங்கள் உங்கள் வால் மவுண்டிங்கில் வச்சுக்கலாம். அல்லது நீங்கள் உங்களுடைய வால்பேப்பர் கிடச்சிது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆடலுக்கு அப்படிங்கிறதுன்னு வர்றப்போ சுக்கிரனுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமாக வருது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பேசுகிற இடத்துலையோ அல்லது நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு லக்கு அப்படிங்கிற வீட்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா. அப்போது நடராஜர் சிலை பார்த்தீங்களா, ஆடலுடன் அப்படியே வந்து அவர் கால் தூக்கி இருப்பார் நடராஜர். அந்த சிலை வந்து நீங்கள் வந்து ஒரு சின்னதாக நீங்கள் வாங்கி உங்கள் டேபிளில் வச்சுக்கலாம், சின்ன அளவில் வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி பதிக்கிற மாதிரியும் சில இடங்கள் எல்லாம் இருக்கும். அப்போது அந்த அந்த மாதிரி இருக்கிறதையும் நீங்கள் வாங்கி வால் மவுண்டிங்கில் வந்து அப்படியே பதிச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஒரு உங்களுக்குள்ளே இருக்கிற சைக்காலஜிக்கலாக உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளிக்கொணரும். சுக்கிரனை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அது போக சுக்கிரன் வந்து வாத்திய கருவிகள், அதாவது இன்ஸ்ட்ருமெண்டலுக்கும் அவரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஒரு காரகத்துவமாக வந்துடுறார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கித்தார், இந்த மாதிரி வயலின், வீணை, இந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸு, இந்த மாதிரி இருக்கிற சிம்பிள்ஸ் உள்ள டாலர்ஸு, இதையெல்லாம் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வீட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வாழணுங்கிற எண்ணம் வந்து இருக்கும் எல்லாத்துக்குமே. ஆனால் இன்னும் நான் நம்ம சாதிக்கணுங்கிற எண்ணத்தை வந்து அதிகமாக உருவாக்கும். இந்த பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதாரண வாழ்க்கையை வாழ்வதற்கும் இந்த மாதிரி நமக்கு சுற்றிலையும் அந்த பொருட்களை இந்த அளவுக்கு வைத்து கொண்டு வாழ்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய ஆளுமை அதிகமாக தேவைப்பட்டால் மட்டுமே அவர்களால் அடுத்த கட்டத்திற்கு போக முடியும். ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதி அவர் தான். அப்போ அவர் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ அவருடைய ஆதிபத்தியங்கள் உள்ள இந்த சிம்பிள்ஸு, குறியீடுகள், ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு விதமான ஒரு மன உளவியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல தாக்கத்தை உருவாக்கும். அதன் மூலியமாக வாழ்க்கையில் பல நன்மைகள் உங்களுக்கு இயற்கையாகவே நடக்க ஆரம்பிக்கும். அப்போது உங்கள் ரூமை எந்த அளவுக்கு நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த லக் அப்படிங்கிறது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இதை நீங்கள் ஒரு நாளில் இது கிடைக்காது. ஆனால் நீங்கள் இதனால் என்ன ஆகுனா புத்திஸ்தானம் வலுவடையும். இதை செய்ய செய்ய உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக அந்த ஃபேன்சியாக உங்கள் ரூமை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய ஆளுமை உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால தான் நான் இந்த வீடியோவில் கலர்ஸை பற்றியும் லக்கி கலர்ஸை பற்றியும் சிம்பிள்ஸில் லக்கி சிம்பிள்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய ரிஷப ராசிக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு எனக்கு அதுலேயும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாயம்.